வடக்கு பார்த்த வீடு, northfacing house. So அது வந்து புதனுக்கு உண்டான அதிகாரத்திற்கு உண்டான அமைப்பு. ஸோ கிழக்கு வடக்கு வடகிழக்கு northfacing ஹவுஸுக்கு வெட்டு, ஈசான மூலை வெட்டு அப்படின்றது என்ன? இப்போ நீங்கள் வந்து வாயு மூலை இந்த பகுதியில் நீங்கள் வந்து கன்னி மூலையில் bedroom அமைப்பீங்க. இது ஒரு bedroom, அப்புறம் டாய்லெட்டு, அப்புறம் இது bedroom நீங்கள் அமைச்சிருப்பீங்க, அப்புறம் படியை போட்டு அதுக்கு கீழே டாய்லெட் அமைச்சிருப்பீங்க. ஓகே, இப்போ வந்து portico வை வந்து இப்படி அமைச்சிருக்கீங்க. இது portico. இதில் போர்வெல்லு, மழை நீர் சேகரிப்பு sump இவை எல்லாம் நீங்கள் வந்து இதில் அமைச்சிருவீங்க. படி கிளாக் வைஸில் ஏறுறது, septictank எல்லாமே சிறப்பு. அப்போது இது வந்து தலைவாசலுங்கிறது இங்கே இருக்கும். இதில் kitchen உக்கு உண்டான அமைப்பு, பின்வாசலுக்கு உண்டான அமைப்பு, இது மாதிரி தான் கட்டுவீங்க. வடக்க பார்த்து northfacing குபேரத்திற்கு உண்டான அமைப்பில். அப்போ இது வந்து உங்களுக்கு வெட்டு கணக்கு வந்துருமா சார்? பில்டிங் இப்படி வந்துருமே சார்? நிறைய அன்பர்களுக்கு இந்த கேள்வி இருக்கு. இது நிறைய பேர் குழம்பிக்கிறாங்க கூட. தயவு செய்து இந்த இதில் படி ஏறி இப்படி வரும்போது நீங்கள் ஈசான மூலையை வடகிழக்குல நீட்டி வச்சு portico சென்ட்ரிங் அமைச்சிருப்பீங்க. அப்போ வடகிழக்கு மூலை நீண்டு வருகின்றது. அப்ப ஈசான மூலை வளர்ந்த கணக்கு தான் வரும். இந்த கிழக்க பார்த்த வீட்டிற்கும் வடக்க பார்த்த வீட்டிற்கும் ஈசான மூலையில portico அமைக்கும் பொழுது வளர்ந்து போகின்றது. நீங்க வளர்றீங்க. தெற்கு மேற்கு பார்த்த வீட்டிற்கு ஆராய்ச்சி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, பின்னாடி வந்துடும். அப்ப இதுதான் உங்களுக்கு வளர்ச்சி. ஸோ அதனால ஈசானம் வளர்ந்த கணக்கு தான், அச்சப்பட வேண்டாம். நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வணக்கம்.